நண்பர்களே வணக்கம். நான் தான் மீண்டும் மீண்டும் உங்கள் சேலம் மணி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழிச்சு என்னடா லைவ் வரலான்னு வரலான்னு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருந்தேன். கரெக்டாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு பாருங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய், வணக்கம் நண்பா. வணக்கம் வணக்கம். ரொம்ப நாள் கழித்து இதுவரை யூடியூப்பில் லைவ் போட்டதே கிடையாது. எத்தனை நாள் நம்ம வந்து வீடியோவே போட்டுட்ருக்கிறது. அதனால் வந்து நம்ம மக்களையும் கொஞ்சம் பார்ப்போமே. என்னுடைய வீடியோ பார்த்து லைக் போட்டு கமெண்ட் பண்ணி கழுவி ஊற்றி நம்ம வீடியோ பார்த்து சிரித்து எத்தனை பேர், எத்தனை நண்பர்கள், எத்தனை சப்ஸ்கிரைபர், என்னுடைய உறவுகள் இருந்திருப்பீங்க. இதுவரையிலும் நான் லைவ் வந்ததே கிடையாது, போட்டதே கிடையாது. சரி, ரொம்ப நாள் ஆசை வரணும் வரணும்னு சொல்லிட்டு, அதனால் வந்து உங்களெல்லாம் பார்க்கணும்ல, அதனால் வந்துட்டேன் நண்பர்களே. எல்லாருக்கும் வணக்கம். அடிபடி ஹாய், துபாயிலிருந்து வணக்கம் நண்பா. வணக்கம் வணக்கம், வாங்க. நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாம் அனைவரும் நலமா? ஹாய் மணி, ஹாய் நண்பா, வணக்கம் வணக்கம், வாங்க. Hi bro, hi hi hi, வணக்கம் வணக்கம், வாங்க. என்னடா வீடியோ போட்டுட்டு இருந்தவன் திடீர்னு லைவ் வந்திருக்கான்னு நினைக்கிறீங்களா? நான் கண்டினியூ எல்லாம் கிடையாது. என்னுடைய சப்ஸ்கிரைபரை வந்து பார்க்கணும், ரொம்ப நாள் ஆசை. அதனால் உங்களெல்லாம் பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கேன். ஹாய் மணி, வணக்கம். மதுரையிலேருந்து வணக்கம் நண்பா. சுஜித் வணக்கம் வணக்கம், வாங்க. நல்லா இருக்கீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? Red X game hi hi, வணக்கம் நண்பா, வணக்கம் வணக்கம், வாங்க. சாப்பிட்டீங்களா ப்ரோ? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் நண்பா. துரைராஜ் சாப்பிட்டேன். நீங்கள்? Hi red X gaming VYT hi நண்பா, வணக்கம் வணக்கம். ஏ மணி ஃப்ரம் பெங்களூர், வணக்கம் நண்பா, வணக்கம் வணக்கம். கருப்பையன் ஹாய் கருப்பையன், வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். எதுக்கு கத்திரிக்காயெல்லாம் அனுப்புறீங்க? ஹாய் தலைவா, ஹாய், வணக்கம் வணக்கம், வாங்க நண்பா, வணக்கம். டேய் மணி ஃப்ரம் திருச்சி, வணக்கம் நண்பா. அம்மா நீங்கள் நலமா? நலம் நண்பா, நலம், நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீங்கள்? நான் சிங்கப்பூரிலிருந்து bro. Super super Durairaj, super super, வாங்க வணக்கம். பாலாஜி, அப்புறம் முத்துப்பாண்டி, இடப்பாதுடா லைவ் இதை இப்போ தான் வந்தேன், அதுக்குள்ளே என்ன என்னத்தையும் அனுப்புறீங்க? அனுப்புங்க அனுப்புங்க உங்கள் இஷ்டத்துக்கு. வணக்கம்.
ஹாய். தேவையில்லாம கமெண்ட் போடாதீங்க நண்பா. உங்களெல்லாம் பார்க்கணுன்ற ஒரு ஆசையில் தான் லைவ் போட்டிருக்கேன். ரொம்ப நாளாக பல வருஷமா சேனல் ஓப்பன் பண்ணதுலேருந்து இதுவரை ஒரு லைவ் கூட போட்டதே இல்லை. இப்போ தான் முத முத லைவ். ஹாய் சேலமணி, வணக்கம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் உங்களை லைவ் சவுதியிலிருந்து பார்க்கிறோம். நன்றி நண்பா, வணக்கம். நன்றி நன்றி நன்றி. கருப்பையா ஹாய், வணக்கம் நண்பா. ஹாய் ஹாய். போண்டாமணியா? போண்டா மாதிரி இல்லை நண்பா, நானும் மனுஷன் மாதிரி தான் இருக்கேன். ஸ்ரீ மணி பெங்களூர் வா வாப்பா. கண்டிப்பாக வரேன் நண்பா, கண்டிப்பாக வருகிறேன். கண்டிப்பாக என் அன்புள்ள அனைத்து சொந்த பந்தங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய வீடியோலாம் பார்க்கும் அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்பா. சேலமணி நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் நண்பா, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? கன்னியாகுமரி சூப்பர் நண்பா, சூப்பர் சூப்பர். கன்னியாகுமரி வாங்க, கண்டிப்பாக ஒரு நாள் வருகிறேன். கண்டிப்பாக வருவேன் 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 கண்டிப்பாக. நீங்கள் சேலமில் எந்த ஏரியாவில்? நான் பஸ் ஸ்டாண்டு கிட்ட. தலைவா நான் உங்கள் வீடியோவை ரசிகன். நன்றி நண்பா. யாரு? Hi hi Sakthi film hi bro hi. வணக்கம் வணக்கம், வாங்க. வணக்கம் நண்பா, வணக்கம் வணக்கம் வணக்கம், வாங்க. ரூபன் மாமா சொல்லுங்க மாமா. ஈரோடு மதி ஹாய் மணி. இங்கே லைவா? ஏங்க இதுவரையிலும் சேனல் ஆரம்பிச்சதுலேருந்து இதுவரையிலும் லைவே போட்டதில்லைங்க. வாழ்க்கையிலே இதுதான் முதல் தடவை லைவு. கம்மிங் பெங்களூர் கண்டிப்பாக கண்டிப்பாக. Miss you bro. Editor hi Mani. Salem வந்தால் நீங்கள் ஐயோ ஐயோ டேய் மணி. Hi Raja, hi hi hi. வணக்கம் வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க. மேரேஜ் பண்ணுங்க கண்டிப்பாக கண்டிப்பாக. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். சொல்லுங்க நண்பா. வணக்கம். கமான் படி சல்லு சல்லுன்னு போயிட்டு இருக்கே, சல்லு சல்லுன்னு அடிக்கிறாங்களே நம்மளை பார்த்தாலே. வணக்கம் மணி சோகா. வணக்கம் வணக்கம் நண்பா. சேலம் கவிதா எங்கே? கவிதாவா? கவிதா அது எங்க மூலையில் இருக்குன்னு தெரியல, தேடிட்டு தான் இருக்கேன், பட் கிடைக்கல. கிடைக்கிட்டு பிச்சு எடுத்துடுறேன். சேலமணி பண்ணுவேன் பண்ணுவேன், I am waiting. சாப்பிட்டீங்களா ப்ரோ? சாப்பிட்டேன். ஹாய் ஐயோ ஐயோ ரீப்ளை மீ. சொல்லுங்க துரைராஜ் ப்ரோ, ரீப்ளை பண்ணுங்க. சொல்லுங்க நண்பா, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. Hi Mani, how are you? I am fine. Ajith Ajith வணக்கம். சினிமாவில் எப்போ நடிப்பீங்க? கண்டிப்பாக இந்த வருஷம் முயற்சி எடுப்பேன். குட்டிமா சொர்ணா எங்கடா? அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. ஐஎம் வாசி ஹாய் நண்பா. மணி ப்ரோ உங்கள் வீடியோ எல்லாம் சூப்பர். நன்றி நண்பா. நண்பன் யூடியூப் சேனல் நன்றி நண்பா. ஹீரோயின் யாரு? ஹீரோயின் எல்லாம் நான் ஹீரோவாலாம் நடிக்க விரும்பலப்பா. நான் ஒன்லி காமெடியனாவே போகிறேன்.
கருப்பையா ஹாய் ப்ரோ. சல்லு சல்லுன்னு போகுது, நிற்க மாட்டேங்குதே கமாண்டே, சல்லு சல்லுன்னு ஓடுதே. வெல், தேவையில்லாம கமெண்ட் போடாதீங்க, சரியா? Thank you நண்பா, ஹார்ட்டாக அனுப்புறீங்க. Thank you, thank you, thank you. Comedy பண்ண தெரியுமா? தெரியும் எனக்கு, சரியா? ஓகே, நான் உங்கள் பேன். நன்றி எடிட்டர் வாசு அபிக்சல். நன்றி நண்பா, நன்றி நன்றி. சேலம் மணி கவிதா ஃபோன் நம்பர் நான் நம்பர் தான் சொல்லுங்க, சரியா? அடுத்தவங்க நம்பர் இல்லீகலாக கொடுக்கறது தப்பு, தவறு. சேலம் உங்களை சந்திக்க வாய்ப்பு இருக்கிறதா? கண்டிப்பா நண்பா. நாளைக்கு நான் சென்னையில் இருப்பேன். என்ன ஒர்க் பண்ணுறீங்க? இப்போதைக்கு வந்து சோசியல் மீடியா, சினிமா ஆக்டிங் இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. என்ன ஒர்க் பண்ணுறீங்க ப்ரோ? உங்கள் காமெடி ஆக்டர் யார் பிடிக்கும்? நம்மளுக்கு காமெடி ஆக்டர்னாக்கா வந்து இதில் எல்லாம் சொல்ல மாட்டேன். அவங்கள பிடிக்கும், இவங்கள எல்லாரையுமே எனக்கு பிடிக்கும். எல்லாருமே ஆர்டிஸ்ட் எல்லாரையுமே எனக்கு பிடிக்கும். உங்கள் அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க? வீட்டில் தான் இருக்காங்க நண்பா, வீட்டில் தான் இருக்காங்க. நான் எல்லாத்தையும் நான் தான் பார்த்துக்கிறேன். லெட்டர் வீடியோ போடுங்க. கண்டிப்பாக நண்பா. ஏகப்பட்ட லெட்டர் ஏற்கனவே கிடக்குது. அதை போட்டால் தான் ஸ்கிரிப்ட் அது இதுன்னு சொல்கிறாங்களே. என்ன வர்றதை போட்டாலையும் ஸ்கிரிப்ட் இவனே பண்ணுறான் இவனே பண்ணுறாங்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் சொன்னதுக்காக கண்டிப்பாக பண்ணுறேன். அடுத்த பிரதமர் நீங்களா? நானா? ஈரோடு மதி சொல்லுங்க. அதுக்கு எதுக்கு கோவப்படுறீங்க? ஜீப்பு முத்து கூட வீடியோ போடுங்க. கண்டிப்பா கண்டிப்பா. காண்ட தம்பி நீங்க சாப்பிட்டீங்களா? கார்த்திக் சாப்பிட்ட நண்பா. நீங்க சாப்பிட்டீங்களா? வீட்டில எல்லாம் அனைவரும் நலமா? ஐயோ என்னென்ன சொல்ல, இதுக்கு எதுக்கு இப்படி ஏதோ ரெட் கலர் சிம்பிள் போட்டு முறைக்கிறீங்க நண்பா? சல்லு சல்லுன்னு கமான் போகுது நண்பா, நின்று நின்று போக மாட்டேங்குது. உங்கள் ஏஜ் என்ன ப்ரோ? 30 நடக்குது நண்பா, 29 முடிஞ்சு. உங்களை தொடர்பு கொள்வது எப்படி? இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுங்க. சேலம் மணி அபிஷியல்னு இருக்கும். அதில் வந்து நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். கண்டிப்பாக பேசுவேன். கவிதா எங்கே? படிடா ஃபஸ்ட்டு சொல்லுங்க நண்பா. டே சாணி மணி. எல்லோரும் நல்லா நான் வீட்டில் இருக்கேன். அதனால் வந்து சில பல கமாண்டுகளெல்லாம் படிக்க முடியாது. ஏன்னா போடுற கமாண்ட் அப்படி. கவிதா எங்க? கவிதா காணாம போய்விட்டது. கவிதா, அந்த கவிதாவை தான் நானும் தேடிட்டு இருக்கேன் நண்பர்களே. அந்த கவிதா கிடைக்கலையே. ப்ரோ நீங்கள் எப்போ நல்லா பேசுகிறீங்க, வீடியோவில் வேற மாதிரி இருக்கீங்க. அப்படிதான் நண்பா. குட்டியமாக வச்சு பண்ணுங்க ரியல் ஜாலியாக இன்டர்வியூவில். அப்படிங்களா? Thank you thank you. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? இன்னும் இல்லை நண்பா. அண்ணா திவ்யா கள்ளச்சி. சே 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 திவ்யா கள்ளச்சி எல்லாம் யாருன்னு எனக்கு தெரியாது நண்பா. ப்ரோ போயிட்டீங்களா ப்ரோ? இருக்கேன். ஏதாவது நெட்வொர்க் இஷ்யூவா? பக்கத்து வீடு வரேனா? ஒருவேளை நெட்வொர்க் இஷ்யூவா? நண்பர்களே, நான் பேசுறது யாருக்காவது கேட்குதா? அடிக்கடி ஜியோ வந்து நெட்வொர்க் ப்ராப்ளம் பண்ணு. சேலமணி நெக்ஸ்ட் கண்டென்ட் கண்டிப்பாக நண்பா, வச்சு கலாய்ச்சி விட்டுற வேண்டியது தான். சென்னை வந்தால் கால் பண்ணுங்க தம்பி, பேசணும். கண்டிப்பாக கண்டிப்பாக நண்பா, கண்டிப்பாக பேசுகிறேன். நெட்வொர்க் இஷ்யூவா? ப்ரோ சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? REX Vasanth என்னாச்சு? சில கமெண்ட் காமிக்க மாட்டேங்குது. அட பாவிங்களா, இப்படியாடா போடுவீங்க? பிரபாகரன் பழைய காமெடி பண்ணுங்க ப்ரோ. வசந்த் நெல்லை சங்கர் கூட தண்ணி வண்டி தமிழை காமெடி கொண்டு வாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. குட்டிமாவை வச்சு பிராங்க் பண்ணுங்க, நல்ல கண்டென்ட்டா. கண்டிப்பாக நண்பா, கண்டிப்பாக வச்சு செஞ்சிருவோம். ஹாய் அண்ணா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு நண்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? லக்ஷ்மணன் லக்ஷ்மி ஹாய் அண்ணா, ஹாய் ஹாய் ப்ரோ. உங்கள் ஆமாம் நண்பா, நீங்கள் வாங்கி கொடுத்தீங்களா? சென்னையில் சாலிகிராமம் வந்திருக்கேன் வந்திருக்கேன். சென்னை சாலிகிராமம் வந்திருக்கிறேன். ஹாய்டா மாப்பு, ஹாய் ப்ரோ. சாதனா ஆண்டி கூட கண்டென்ட் ப்ளீஸ். அவங்களா? அவங்க தான் கையில் சிக்க மாட்டேங்க. தற்போது உங்களுடைய அண்ணா உங்களை நான் பார்த்தேன். எங்கே பார்த்தீங்க நண்பா? சாலிகிராமமா? வந்திருக்கலாம், மேக்ஸில் பார்த்துருக்கலாம். Hi bro, hi Maya, hi வணக்கம், வாங்க. அடித்து மணி ப்ரோ, அடிக்குது மணி தான். ஐயையோ படிக்க முடியலையே ப்ரோ. என்னோட பேர் சொல்லுங்க. திலீப் குமார் ஜே ஜே திலீப் குமார் வணக்கம், வாங்க. நீங்கள் சாதனை ஐயையோ ஐயையோ, எங்கே சுற்றி இங்கே சுற்றி போனாலும் அங்கேயே போகிறாங்களே.
ஹாய் ஹாய் ப்ரோ, உங்க யூடியூப் இன்கம் சொல்லுங்க ப்ரோ. ப்ரோ அது பர்சனல் ப்ரோ, கண்டிப்பா சொல்ல முடியாது. சேலமணி என்னுடைய ஃப்ரெண்டு கல்யாணம் ஆகலை, நம்பர் கொடுத்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி வைக்கலாம் சரிங்களா? என்னது ஷீலா செல்வகுமார் தம்பி மேரேஜ் முடிஞ்சுதா? நெல்லை சங்கர் அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சு ப்ரோ. உங்க கூட 1 ஹவர் ஒன் செல்ஃபி கண்டிப்பா நண்பா, கண்டிப்பா. அன்சப்ஸ்கிரைபர் ரொம்ப நடிக்கிற தம்பி மேலும் மேலும் வளர வாழ்த்துக்கள். நன்றி நண்பா, நன்றி நன்றி. Thank you thank you. Hi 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 hi. வணக்கம் வணக்கம். கார்த்திக் கார்த்திக் வணக்கம் வணக்கம். வாங்க வணக்கம் வணக்கம். தலைவரே. ஆமாம்பா, இதுலேயே கவிக்கிறீங்களா? ஐயையோ. வணக்கம் வணக்கம் ப்ரோ. உங்க அம்மாவை நல்லா பார்த்துக்கோங்க கண்டிப்பா. பிக் பாஸ் அப்டேட் கண்டிப்பாக நண்பா. ஹாய் அண்ணா, hi hi. How are you? I'm fine. Kavya hi hi Kavya. You are மேரேஜா? இன்னும் ஆகலை, இன்னும் I am single தான். ஆச்சு கண்டிப்பாக மேரேஜ் ஆச்சுன்னா ஆகிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக எல்லாருக்கும் சொல்லுவேன். ப்ரோ நெல்லை சங்கர் வீட்டில் இல்லாதப்ப சீலை இங்கே பாரு, தேவையில்லாத வந்து கமெண்ட் போடக்கூடாது சரியா? பிளாக் அடிச்சு விட்ருவேன் சரியா? ஓவராக பேசாதீங்க சரியா? ப்ரோ ப்ரோ நான் உங்கள் பிக் ஃபேன் ப்ரோ. நான் எங்கள் ஊர் காரைக்கால் வாங்க. கண்டிப்பாக நண்பா, கண்டிப்பாக நண்பா. அம்மா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க நண்பா, நல்லா இருக்காங்க, தூங்கிட்டு இருக்காங்க. என்ன நண்பா லைவ்ல வந்திருக்கீங்க? இன்னைக்கு ஒரு நாள் நண்பா. சேனல் ஆரம்பிச்சது வந்து இதுவரையிலும் வந்ததே இல்லை. வீடியோ போட்டு போகிறதோடு சரி பேசாத போயிடுவேன். சரி நம்ம நண்பர்களுக்காக வருவோமே அப்படின்னு ரொம்ப நாளாக கனவு. ஸோ இன்னைக்கு வரலாம் நாளைக்கு வரலான்னு அப்படியே வருஷங்கள் இழுத்துட்டு போயிடுச்சு. அதனால் வந்து வர முடியல. ப்ரோ நான் நீ என்ன ஒர்க் பண்ணுற ப்ரோ? சோஷியல் மீடியா தான் ப்ரோ, ஃபுல்லாகவே சோஷியல் மீடியா தான். மறுபடியும் தல அடுத்த அஜித் நீதானா? அப்படியே நண்பா? அவ்வளோலாம் வேணாம் நண்பா, நம்ம காமெடியாகவே போனால் போதும். நண்பர்களே எல்லாரும் சாப்பிட்டாச்சுங்களா? வீட்டில் எல்லாம் அப்பா அம்மா எல்லாரும் நல்லா இருக்காங்களா? வணக்கம்டா மாப்பிள்ள, மதுரையிலிருந்து. வணக்கம் நண்பா, வணக்கம் மதுரை. சந்தோஷ் சந்தோஷ் வணக்கம். சந்தோஷமா சொல்றீங்க, வணக்கம். என்னடா இது, சாப்பிட்டீங்களா ப்ரோ?
நாளை கண்டிப்பா வருவேன். சேலமணி கவிதாவை பத்தி கேட்ட ஒன்றும் பதில் இல்லை. அவங்க எங்க போனாங்கன்னே எனக்கு தெரியல நண்பா. உங்க யூடியூப் ப்ரோ விஜய் மாதிரி இருக்கீங்க. அப்படியா? நம்ம பேஸ் கட்டு நண்பா அப்படி. சொல்றேன் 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 ப்ரோ. வசந்த் கூட வீடியோ பண்ணு போடுங்க. வசந்தா வச்சு செஞ்சிருவோம் நாளைக்கு. ஹாய் மணி. நீங்க சாதனா அம்மாவை. மணி உங்களுக்கு திருமணம் ஆச்சா? இன்னும் இல்லை இல்லை இல்லை. I am single தான் ப்ரோ. விஜய் மாதிரியே இருக்கீங்க. Thank you thank you thank you. Jaimani கூட வீடியோ போடுங்க. கண்டிப்பா கண்டிப்பா. My name Ganesh. வணக்கம் கணேஷ், வாங்க வணக்கம். ஹாய் மணி, ஹாய் வணக்கம் வணக்கம் ப்ரோ. லைஃப் ஹாப்பியாக இருங்க, லைஃப்பில் ஹாப்பியாக. நன்றி நண்பா. கண்டிப்பாக திலீப் குமார் கண்டிப்பாக. ஹாய் மணி, ஹாய் ஹாய் வணக்கம் வணக்கம். எங்கே போச்சு செல்லு? இன்னொரு செல்லு எங்கேயோ வச்சேன், எங்கே போச்சுன்னு தெரியல. பரவாயில்ல, தேடிக்கலாம். சொல்லுங்க ப்ரோ. நான் உங்கள் மேரேஜ் இன்வைட் பண்ணுங்க. கண்டிப்பாக. ஹாய் அண்ணா, ஹாய் ஹாய் ப்ரோ. விஜய் சாப்பிட்டீங்களா ப்ரோ? சாப்பிட்டேன் காவியா. நீங்கள் சாப்பிட்டீங்களா ப்ரோ? சாப்பிட்டாச்சு. நீங்கள் கருப்பன் கூட வீடியோ போடுங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக. உங்கள் ப்ரோ நீங்கள் நெக்ஸ்ட்டு பிக் பாஸ் போங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக. நம்மளா போக மாட்டோன்னு சொல்கிறோம். கண்டிப்பாக அந்த சூழ்நிலைகள் கண்டிப்பாக அமைஞ்சால் கண்டிப்பாக அமையும். கண்டிப்பாக. ஒன் செகண்ட் நண்பர்களே. சாரி நண்பர்களே, செல்லு தேடிட்டு இருந்தேன், வேற எதுவும் கிடையாது. ப்ளீஸ் மணி எனக்கு தேவையில்லாம ஹாய் மணி. நீங்கள் ஐயோ இன்னைக்கு தான் மொத மொத லைவ் வந்திருக்கேன். என்ன பேசுறதுன்னு தெரியல. மறுபடியும் வருவனா வரமாட்டேனான்னு தெரியல.
சாப்பிட்டியாடா மணி? சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டாச்சு. குட்டி குட்டி. ஹாய் மணி. நீங்கள் நண்பர்களே எல்லாரும் லைவுக்கு வந்தீங்க. என்னுடைய லைவ் வந்து பார்த்தீங்க. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். இதோட லைவ் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், பாய் நண்பர்களே. இன்னொரு நாள் கண்டிப்பாக டைம் கிடைச்சா என்னைக்காவது 6 மாதமோ ஒரு வருஷமோ தெரியல, எப்போ டைம் கிடைக்குதோ அன்றைக்கி கண்டிப்பாக நான் லைவ் வருவேன். எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ண அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. ஓகே, நன்றி, வணக்கம், வருகிறேன். பாய் நண்பர்களே, குட் நைட்.